என் உயிர் தமிழ் மொழி, என் உயிர் தமிழ் மொழி. கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய என்னுயிரே பழந்தமிழே. தொன்மை முன்மை நுண்மை திண்மை எண்மை ஒண்மை இனிமை தனிமை இளமை வளமை தாய்மை தூய்மை மும்மை செம்மை இயன்மை வியன்மை பதினாறு பண்பிதழ்களை கொண்ட என்றும் குன்றாத கன்னித் தமிழே. கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய என்னுயிரே பழந்தமிழே. தொன்மை முன்மை நுண்மை திண்மை எண்மை ஒண்மை இனிமை தனிமை இளமை வளமை தாய்மை தூய்மை மும்மை செம்மை இயன்மை வியன்மை பதினாறு பண்பிதழ்களை கொண்ட என்றும் குன்றாத கன்னித் தமிழே. முக்கோடி மக்கள் நாவில் உறைந்தவளே, என்னை தாலாட்டிய தாய்மொழியே. அரிச்சுவடி கண்ட ஆதிசிவன் தமிழே, உணர்வுக்கு உணர்வூட்டிய உன்னத மொழியே. முக்கோடி மக்கள் நாவில் உறைந்தவளே, என்னை தாலாட்டிய தாய்மொழியே. அரிச்சுவடி கண்ட ஆதிசிவன் தமிழே, உணர்வுக்கு உணர்வூட்டிய உன்னத மொழியே. முப்பால் சுரக்கும் அமிழ்தினும் தீந்தமிழே, இயல் இசை நாடக முத்தமிழே. அறங்காக்கும் அகிம்சை மொழியே, தமிழர் பண்பாட்டு விழுமியங்களை ஆறத் தழுவியவளே. இலக்கண லக்கிய நழுவாத பைந்தமிழே. முப்பால் சுரக்கும் அமிழ்தினும் தீந்தமிழே, இயல் இசை நாடக முத்தமிழே. அறங்காக்கும் அகிம்சை மொழியே, தமிழர் பண்பாட்டு விழுமியங்களை ஆறத் தழுவியவளே. இலக்கண லக்கிய நழுவாத பைந்தமிழே. ஔவைத்தாய் வளர்த்தெடுத்த கன்னித்தமிழே, வள்ளுவன் குரல் வழியில் அர்த்தங்கள் சொன்னவளே. பாரதியின் கவியில் பெண்ணுக்கு உரமேற்றியவளே, இளங்கோவன் ஓலையில் அழியா காவியமானவளே. எம் உயிரோடு என் மொழியோடு என்னுடன் ரெண்டரக் கலந்தவளே. நாம் தினமும் யாசிப்போம் தமிழ் மொழியே. ஔவைத்தாய் வளர்த்தெடுத்த கன்னித்தமிழே, வள்ளுவன் குரலில் அர்த்தங்கள் சொரிந்தவளே. பாரதியின் கவியில் பெண்ணுக்கு உரமேற்றியவளே, இளங்கோவன் ஓலையில் அழியா காவியமானவளே. எம் உயிரே எம் மொழியே எம்முடன் ரெண்டரக் கலந்தவளே. நாம் தினமும் யாசிப்போம் தமிழ் மொழியே. எம் மொழி வார்த்தை மொழியல்ல, அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, நேர்மையின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி, அகிம்சை மொழி, உயிருக்கு உணர்வூட்டிய மொழி, உடலுக்கு உரமேற்றிய மொழி, வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி, உரந்தந்து தரங்காத்த மொழி. எம் உயிரை வெறுத்தாலும் தமிழை மறவாதே, தாய்மொழியே எம் உயிர் மூச்சு.
எம்மொழி வார்த்தை மொழி அல்ல, அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, நேர்மையின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி, அகிம்சை மொழி, உயிருக்கு உணர்வூட்டிய மொழி, உடலுக்கு உரம் ஏற்றும் மொழி, வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி, உரம் தந்து தரங்காத்த மொழி. உன் உயிரை வெறுத்தாலும் தமிழை மறவாதே. தாய்மொழியே எம் உயிர் மூச்சு, தாய்மொழியே எம் உயிர் மூச்சு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகபலந்தரு தமிழ் பா, சுகபலந்தரு தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தா, சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனி இசையே தரணியிலே முதலிசையே, ஊன் மெழுகாயுருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். ஊன் மெழுகாயுருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு, பூங்குயிலே என்னோடு தமிழே நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலைபலவும் பயிலவரும் அறிவு வரும் பெருமை தரும் என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணமேது. என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணமேது. என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.